Welcome to our channel. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக் வைஸாகவே வந்து சில டிஸ்ட்ரிக்டில் இருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாக வந்து வெளிவிட்டிருக்காங்க. அதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 8th pass to any degree apply பண்ணலாம். சம்பளம் வந்து 8,500 ரூபாயிலிருந்து 60,000 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இது தமிழகம் முழுவதும் இருக்க ஆண் பெண் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தெல்லாம் வந்து இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரியான போஸ்டெல்லாம் வந்து வெளிவிட்டிருக்காங்க, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்துலேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்துலேருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் என்ன மாதிரியான போஸ்ட்டுக்குன்னு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு 4 வேக்கன்சி வந்து இருக்குது. 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து MBBS degree வந்து முடிச்சிருக்கணும். சேலரி வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபா வந்து சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Interview post. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸு. ஸ்டாஃப் நர்ஸுக்கும் 4 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான கல்வி தகுதி நீங்கள் வந்து டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கலாம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். சேலரின்னு வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே கான்ட்ராக்ட் பேசிஸில் தான், இன்டர்வியூ போஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2. இதுக்கு 4 வேக்கன்சி. 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் 12th standard வந்து பயாலஜி அல்லது பாட்னி ஜுவாலஜி குரூப் எடுத்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி எஸ்எஸ்சி லெவலில் தமிழ் லாங்குவேஜில் வந்து தமிழ் லாங்குவேஜ் எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 years of multipurpose health worker உங்களுக்கு வந்து முடிச்சிருக்கணும் இருந்து, அதாவது உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். அதே மாதிரி இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டரு கோர்ஸ் ட்ரைனிங்கெல்லாம் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபா வந்து சேலரி. இது கான்ட்ராக்ட் பேஸ் தான், இன்டர்வியூ போஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃப். இதுக்கு 4 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு 8th pass பண்ணியிருந்தால் போதுமானது. 8th standard நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து 8,500 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே கான்ட்ராக்ட் தான், இன்டர்வியூ போஸ்ட்டு. ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது கூட என்னென்னலாம் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வேணும், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனு, மார்க் ஷீட்டெல்லாம் வந்து, அதாவது 10th 12th டிப்ளமோவாக நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா voter ID, Aadhaar card, ration card, phone bill, EB bill, இந்த மாதிரி ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, உங்களோட ரெசிடென்சிக்கான ப்ரூஃப் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் வந்து அனுப்பலாம். ஸோ இது வந்து எங்கே அனுப்பணும்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலிமா வந்து தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் நேரில் போய் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சுகாதார அலுவலகத்தில் வந்து போய் நீங்கள் நேர்லேயே வந்து கொடுக்கலாம். ஸோ அதுக்கான அட்ரஸ்மே வந்து அவங்க வந்து தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க.
இதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அட்ரஸ். ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் போய் நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலிமா அனுப்பலாம். இல்லை சேம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேரில் கூட போய் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த நோட்டிஃபிகேஷன் கூடயே அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து இது. ஸோ இதில் அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கானது, ஸ்டாஃப் நர்ஸ்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. அப்படியே கீழே வந்திங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2க்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை நீங்கள் தனியாக வந்து பிரிண்ட் அவுட்டோ நீங்கள் இல்லைன்னா ஃபோனில் இருக்குன்னா நீங்கள் பிடிஎஃபாவோ கன்வெர்ட் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதை ஃபில் பண்ணி மேலே குறிப்பிட்ட அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்துக்கானது மட்டும்தான். அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு வந்து பாருங்கள். கரூர் மாவட்டத்திலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு 4 வேக்கன்சி, 60,000 ரூபா சம்பளம். ஸோ MBBS degree வந்து முடிச்சிருக்கணும். இங்கே வந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 4 போஸ்ட்டு, 18,000 ரூபா சம்பளம். நீங்கள் வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கலாம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா multi purpose health worker health inspector grade 2 4 vacancy, 14,000 ரூபா சம்பளம். 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். சேம் +2ல் வந்து பயாலஜி அல்லது வந்து பாட்னி ஜுவாலஜி குரூப் எடுத்து நீங்கள் முடிச்சிருக்கணும். எஸ்எல்சி லெவலில் தமிழ் லாங்குவேஜில் இருக்கணும், தமிழ் லாங்குவேஜ் எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, சேம் குவாலிஃபிகேஷனே தான். அதே மாதிரி தான் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அண்ட் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு 4 வேகன்சி, 8,500 ரூபா சம்பளம். 8th standard முடிச்சிருந்தால் போதும், எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து கீழே வந்திங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலக வங்கம் இங்கே தான் வந்து நீங்கள் வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மூலிமா அனுப்பலாம். இல்லை நீங்கள் வந்து சேம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்கன்னா நேரில் கூட போய் கொடுக்கலாம். அது கூட என்னென்ன செல்ஃப் அட்டாச்சு காப்பீஸ் எல்லாம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னதே தான். அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். கரூர் டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணுறீங்கன்னா இங்கே நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை மட்டும் என்ன போஸ்ட்டுன்னு ஃபில் பண்ணிவிட்டு சேம் எப்படி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுவீங்களோ உங்கள் ஃபோட்டோ வந்து ஒட்டுறது, அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நேமு, மொபைல் நம்பரு, உங்கள் date of birth, qualification, 10th எவ்வளோ மார்க்கு, அதுக்கான மார்க் ஷீட்டு, ஸோ அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு என்ன டேட்டு, ப்ளேஸு, உங்கள் சிக்னேச்சர் கொடுத்துட்டு நான் மேலே குறிப்பிட்டேன்ல அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். ஸோ இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு ஆகட்டும் கரூர் டிஸ்ட்ரிக் ஆகட்டும் இந்த ரெண்டுக்குமே கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா 24/3/2025 தான் கடைசி டேட்டு. மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பிச்சிடணும். அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ சேலம் மாவட்டத்துலேருந்து சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம். சேம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா medical officer post, staff nurse post, health inspector, same age limit, same salary package அதே தான். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இது எல்லாத்துக்கும் வந்து நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே குவாலிஃபிகேஷனு, ஒரே சேலரி பேக்கேஜு, ஸோ எல்லாமே கான்ட்ராக்ட் தான். ஏஜ் லிமிட்டும் சேம் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நிறையா வந்து விட்டுருக்காங்க சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. 40,000 ரூபா வந்து சம்பளம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பேசிக் டிகிரி வந்து dental, nursing, AYUSH, social science, life science இந்த மாதிரியெல்லாம் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 2 இயர்ஸ் வந்து இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மாட்டிஸ்ட், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி, 15,000 ரூபா வந்து சம்பளம். டிஃபார்ம் வந்து முடிச்சிருக்கணும். 23லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட், இதுக்கு ஒரு வேக்கன்சி, 16,000 ரூபா சம்பளம். பிகாம் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. டேலி வித் கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். 23 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆடியாலஜிஸ்ட்டு, இதுக்கு ஒரு வேக்கன்சி, 23,000 ரூபா வந்து சம்பளம். இதுக்கு வந்து ஆடியாலஜிஸ்ட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். 23லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்ட் வந்து டென்டல் அசிஸ்டண்ட், இதுக்கு ஒரு வேக்கன்சி, 13,800 ரூபா வந்து சம்பளம். இதுக்கு நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருந்தாவே போதுமானது. இந்த டென்டல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 23லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேக்சின் கோல்டு செயின் மேனேஜர், இதுக்கு ஒரு வேக்கன்சி, 23,000 ரூபா வந்து சம்பளம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேஷன் டிகிரி வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் பப்ளிக் ஹெல்த் அல்லது computer application, hospital management, social science, material management, supply chain management, refrigerator and AC repair, இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். 23லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஎன்எம், இதுக்கு ஒரு வேக்கன்சி, 14,000 ரூபா சம்பளம். 2 இயர்ஸ் வந்து ஏஎன்எம் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். இதுக்கு சேம் ஏஜ் லிமிட் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிளீனர் கம் அட்டண்டன்ட், அதாவது லேபர் எம்எம்யூ, இதுக்கு ஒரு வேக்கன்சி, 8,500 ரூபா சம்பளம். இதுக்கு 8th pass பண்ணியிருந்தால் போதும். எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 18லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த சேலம் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா போஸ்டெல்லாம் வந்து விட்டுருக்காங்க. அதனால தான் அந்த போஸ்ட்டுமே நான் உங்களுக்கு வந்து தெளிவாகவே வந்து சொல்லிட்டேன். இதுவுமே வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ இல்லை நேர்லேயோ போய் தான் நீங்கள் வந்து உங்களோட விண்ணப்பத்தை வந்து கொடுக்க முடியும். அதுக்கான இதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அட்ரஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலிமா வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான அப்ளிகேஷனுக்கான லிங்க்கை வந்து நான் வந்து இந்த டிஸ்ட்ரிக்டான லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ இந்த கடலூர் மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருத்துவ அலுவலர் சேம் அதே தான், செவிலியர், ஸ்டாஃப் நர்ஸு, பல்நோக்கு சுகாதார மேம்பாளர் சேம் அதே தான், அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை பணியாளர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த 8th முடித்தவங்களுக்கான போஸ்ட்டு சேம் அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலியமாவோ இதுலையோ தான் வந்து பண்ண முடியும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த கடலூர் டிஸ்ட்ரிக்ட்க்கு அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க அவங்களோட நோட்டிஃபிகேஷனோடையவா. நான் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக போகிறேன்னா இன்னும் நிறையா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி காட்டணும், ஏன்னா ஒரே மாதிரி வேலை தான். ஸோ இந்த சேலம் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி புதுசாக ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்தால் நான் அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இல்லைன்னா மித்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் தான், ஒரே பணியிடம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாத சம்பளமுமே வந்து ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து நான் வந்து ஷார்ட்டாக வந்து முடிக்கிறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட்டுன்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது ரேடியோகிராஃபர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு வேக்கன்சி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கேன்னு சொல்லியிருக்காங்க, MCH ராமநாதபுரம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா CRA qualification வந்து முடிச்சிருக்கணும். ரேடியாலஜியில் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். 13,300 ரூவா வந்து மாத சம்பளம். அடுத்தது ரேடியோகிராஃபர், இதுக்கு 3 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அதுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும். சேம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தான், சேம் சேலரி பேக்கேஜ் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே ரேடியோகிராஃபர் போஸ்ட்டுக்கு 2 வேக்கன்சி MCH ராமநாதபுரத்துலேயே தான் சேம். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மட்டும் வந்து பாருங்கள், MRP norms BSc radiology முடிச்சிருக்கணும், 13,300 ரூவா சம்பளம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட், இதுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜில் வந்து BSc லெவலில் வந்து முடிச்சிருக்கணும். 23,000 ரூபா வந்து மாத சம்பளம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டென்டல் டெக்னீஷியன் ஒரு வேக்கன்சி, 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ண முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் கோர்ஸாக வந்து நீங்கள் டென்டல் டெக்னீஷியன் வந்து முடிச்சிருக்கணும். 12,600 ரூபா வந்து உங்களுக்கான சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆப்டிமெரிஸ்ட், இதுக்கு ஒரு போஸ்ட்டு, இதுக்கு சேம் ஏஜ் லிமிட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து டிப்ளமோ இன் ஆப்டிமெட்ரி அல்லது வந்து பேராமெடிக்கல் ஆப்டிமெட்ரி வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். 14,000 ரூபா வந்து மாத சம்பளம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்சி, மினிமம் 10th great, அதாவது 10வது முடிச்சிருந்தாவே போதும். 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். 8,500 ரூவா வந்து சம்பளம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா LIIMS ID coordinator போஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்சி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா MCA, BE, BTech வந்து முடிச்சிருக்கணும். 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 21,000 ரூபா வந்து சம்பளம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓடி அசிஸ்டண்ட்டுக்கு ரெண்டு வேக்கன்சி விட்டுருக்குறாங்க. 3 மந்த்ஸ் வந்து ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். 11,200 ரூவா வந்து சம்பளம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டு ஒரு வேக்கன்சி. நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி வந்து ஆக்குபேஷனல் தெரப்பியில் வந்து முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். 23,000 ரூபா வந்து சம்பளம். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து சோசியல் ஒர்க்கர் ஒரு வேக்கன்சி. இதுக்குமே 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்து மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் வந்து முடிச்சிருக்கணும். 23,000 ரூபா வந்து சம்பளம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா special educator for behavioural therapy, இதுக்கு ஒரு வேக்கன்சி. இதுக்கு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். பேச்சுலர் அல்லது வந்து மாஸ்டர் டிகிரி வந்து special education in intelligence individual டிசபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ இதுக்கு 23,000 ரூபா வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொன்ன டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 24/3/2025 5 மணிக்குள்ளே அப்ளை பண்ணணும். ஆனால் இந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதாவது ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே வந்து இருக்குது. நீங்கள் 5 மணிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இது கூட என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான அட்ரஸ்மே வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ இல்லை சேம் டிஸ்ட்ரிக்ட்னா நீங்கள் வந்து நேரில் கூட போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே தனித்தனியாக நான் வந்து அப்ளிகேஷன் லிங்க்கையும் நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது போன்ற கவர்மெண்ட் ஜாப் நியூஸ் எல்லாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.